கேரளா திரையுலகத்தில் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் அதிகம் உள்ளது. அது அச்சமளிப்பதாக ஹேமா கமிஷன் வெளியிட்ட அறிக்கை நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் எதிரொலியாக மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து மூத்த நடிகர் மோகன்லால் உட்பட சங்கத்தின் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ராஜினாமா செய்தனர். மேலும் புகாருக்கு ஆளான பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ் நடிகர் சங்கத்தின் தலைவரான விஷால் தனது நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை நேற்று கொண்டாடினார். சென்னை முதியோர் இல்லத்தில் நல உதவிகளை மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் மலையாள திரையுலகில் நடக்கும் இந்த சர்ச்சை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர், தமிழ் சினிமாவிலும் இது போன்ற கமிட்டி விரைவில் அமைக்கப்படும். நடிகைகளிடம் இது போன்று நடந்து கொள்ளும் நபர்களை செருப்பை கழற்றி அடிக்க வேண்டும் என்று ஆவேசமாக தெரிவித்தார். அப்போது ஸ்ரீரெட்டி அவர் மீது வைத்த பாலியல் புகார் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், எனக்கு ஸ்ரீரெட்டி யார் என தெரியாது, ஆனால் அவர் செய்த சேட்டைகள் மட்டும் தெரியும். உண்மை தெரியாமல் குற்றம் சாட்டுவது தவறான செயல் என்றார். இதற்கு நடிகை ஸ்ரீரெட்டி விஷாலுக்கு பதிலடி தரும் விதமாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அவர் தனது பதிவில், நரைமுடி வைத்திருக்கும் அங்கிள் காமுகனே ஹாய், நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி ஊடகங்களுக்கு முன்னால் பேசும்போது நாவடக்கத்துடன் பேச வேண்டும். உங்கள் விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். நீ ஒரு முழு நேர அயோக்கியன். மீடியா முன்னாடி நல்லவன் மாதிரி நடிக்கிறதால நீ நல்லவன் ஆயிட மாட்ட. நீ எவ்வளவு பெரிய ஃப்ராட் என்பது இந்த உலகத்திற்கே தெரியும். உன் வாழ்க்கையில் வந்த அனைத்து பெண்களும் உன்னை விட்டு போய்விட்டார்கள். அது எதற்காக? உன்னுடைய நிச்சயதார்த்தம் கல்யாணத்தில் முடியவில்லை, அது ஏன்? நீ அவ்வளவு பெரிய பதவியில் இருப்பது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. கொஞ்சமாவது கண்ணியமாக இருக்க முயற்சி செய். ஏற்கனவே உன்னுடைய கர்மாக்கள் துரத்தி வருகின்றன. மேலும் என்னிடம் நிறைய செருப்புகளின் கலெக்ஷன் இருக்கிறது. உனக்கு ஒன்று வேண்டுமானால் தெரிவிக்கவும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு எக்ஸில் போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதற்கு விஷால் பதிலடி தருவாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.